ஃப்ரெண்ட்ஸ், NIOT துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போது. இன்டர்வியூக்கான டேட்டை பொறுத்த வரைக்கும் 25 ஜூலை அன்னைக்கு உங்களுக்கான இன்டர்வியூ டேட் சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரியை பொறுத்த வரைக்கும் 56,100 ரூபாய் பேசிக் பே. இது இல்லாமல் உங்களுக்கு HRA house rent allowance வந்து எக்ஸ்ட்ரா வந்து வரும். லாஸ்ட் டேட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15th ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So National Institute of Ocean டெக்னாலஜியில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ NIOTன்னு சொல்லுவோம். ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ப்ராஜெக்ட் இன்ஜினியர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ராஜெக்ட் இன்ஜினியரில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு கேட்டகரிக்குமே வந்து சென்னையில் தான் உங்களுக்கான பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து இருக்கும். ஸோ தேர்டு கேட்டகரி மட்டும் தான் உங்களுக்கு வந்து குஜராத்தில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், இப்போ நீங்கள் ப்ராஜெக்ட் இன்ஜினியரில் வந்து ஃபஸ்ட்டு கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா, ஸோ இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், 35 இயர்ஸ்குள்ளார இருக்கிறவங்க நீங்கள் வந்து எலிஜிபிள், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பிஇ பிடெக்கில் வந்து பாருங்கள் ocean engineering and naval architecture முடிச்சிருந்தாலும் சரி, அப்படி இல்லைனா நேவல் ஆர்கிடெக்சர் ஓஷியன் இன்ஜினியரிங், இல்லைனா வந்து பாருங்கள் marine engineering, ship engineering, offshore engineering இந்த மாதிரி நீங்கள் முடிச்சவங்க எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். டிசைரபிளாக வந்து பாருங்கள் எம்இஎம் டெக்லாம் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா முன்னுரிமை தருவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கம்பல்சரி கிடையாது. ஸோ மேலே இருக்கிற டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்குமே வந்து உங்களுக்கு சென்னையில் தான் வந்து இருக்கும். அதாவது NIOTயோட ப்ராஜெக்ட் சைட் எங்கே இருக்குன்னா சென்னையில் தான் உங்களுக்கு அங்கே தான் போஸ்டிங்ஸ் இருக்க போகுது. சேலரி வந்து பாருங்கள் 56,000 உங்களுக்கான பேசிக் பே. இது இல்லாமல் HRA house rent allowance வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 65,000க்கு மேலே சேலரியே வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து பாருங்கள் ப்ராஜெக்ட் இன்ஜினியர் கேட்டகரி 2ல் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா 38 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து நீங்கள் பிஇ பிடெக்கில் வந்து பாருங்கள் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் இல்லைனா எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். 60% மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குமே சென்னையில் தான் உங்களுக்கான ப்ராஜெக்ட் இருக்க போது. 56,000 உங்களுக்கான பேசிக் பே அலவன்ஸ் இருக்குது. அதுக்கடுத்து ப்ராஜெக்ட் இன்ஜினியர் 3 கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ இதுக்கு 40 வயசு வரைக்கும் எலிஜிபிள். இதுக்கு வந்து பாருங்கள் பிஇ பிடெக்கில் வந்து சிவில் இன்ஜினியரிங் முடிச்சவங்க வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எம்இஎம் டெக்கில் வந்து பாருங்கள் any one of the following discipline வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும். அதாவது சிவில் இன்ஜினியரிங்கோ, கோஸ்டல் இன்ஜினியரிங்கோ, ஓஷன் இன்ஜினியரிங்கோ, ஹார்பர் இன்ஜினியரிங் இந்த மாதிரி ஏதோ ஒன்று நீங்கள் படிச்சிருக்கணும். ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் இதில் வந்து எசென்சியலாக ஒரு 3 இயர்ஸ் வந்து இந்த பர்டிகுலர் கேட்டகரிக்கு மட்டும் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து 67,000 ரூபாய் வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். ஆனால் போஸ்டிங் வந்து நம்ம இதில் இல்லை, குஜராத்தில் தான் வந்து இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு இருக்கிற ரெண்டு கேட்டகரி வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். How to அப்ளைல வந்து பாருங்கள் இங்கே லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள் ப்ளூ கலரில். இந்த லிங்க்கில் போய் தான் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் ஸ்கேன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷனுமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி இதுக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. உங்களோட அப்ளிகேஷனை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்கும். அந்த இன்டர்வியூக்கான டேட்டுமே கொடுத்துட்டாங்க. இங்கே வந்து பாருங்கள் ஃபஸ்ட்டு கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு 25, செகண்டுக்கும் 25 இந்த மாதிரி வந்து டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டேட்டில் போய் நீங்கள் இன்டர்வியூ வந்து நீங்கள் வந்து கலந்துக்கலாம். ஸோ அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதில் உங்களுக்கு வந்து மெயில் மூலிமா உங்களுக்கு இன்டிமேஷன் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்டர்வியூக்கான லொக்கேஷன் வந்து பாருங்கள் உங்களுக்கு சென்னையில் உங்களுக்கு வந்து பாருங்கள் பள்ளிக்கரணை இருக்குது பார்த்தீங்கன்னா, அங்கே தான் உங்களுக்கான இன்டர்வியூ லொக்கேஷனு. நீங்கள் அங்கே தான் போய் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான இதுவுமே இங்கே கொடுத்துருக்காங்க. இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க.
லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 15th ஜூலைக்குள்ளே அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.